பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஈரோடு மாவட்ட காவல்துறை சார்பாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் காவலர்கள், காவல் அதிகாரிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் இணைந்து பொங்கல் திருவிழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இதில் ஏடிஜிபி அருண் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு பொங்கல் வைத்தும் ரேக்லா வாகனத்தில் தனது குடும்பத்துடன் பயணித்தும் மகிழ்ந்தார். தொடர்ந்து காவலர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்ட விளையாட்டுப் போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்காரா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை சிறப்புடன் கொண்டாடினர்.
தம்பி, பக்கத்தை எடுத்தோடனே அடுத்து பாட்டு போட ஆரம்பிச்சிருங்க.
நிறுத்தும் திருநாளாக பொங்கல் திருநாள். பண்டிகை பல இருந்தாலும் தமிழனுக்காக ஒரு பண்டிகை, இயற்கையை தெய்வமாக்கும்.
லக்கி கார்னர், பெண்களுக்கான லக்கி கார்னர்.